வணக்கம் குழந்தைகளே. நாம் போன வீடியோவில் அ, ஆ, இ, ஈ உயிரெழுத்துக்களை பற்றி பாட்டு பாடணும் இல்லையா? அது உங்களுக்கு மனசில் நல்லா பதிஞ்சிருக்கும். இப்போ மெய்யெழுத்துக்கள் பற்றி நாம் ஒரு பாட்டு பாட போகிறோம். வாங்க பாடலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் பாட்டு பாடுங்க. புள்ளி வச்சி கோலம் இட்டால் வாசலுக்கு அழகு, புள்ளி வச்ச எழுத்துகளோ வார்த்தைக்கு அழகு. சொல்லி சொல்லி படிப்பதுதான் படிப்புக்கு அழகு, சொல்லாமலே படிப்பதுதான் பிள்ளைக்கு அழகு. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு, இன்னு எத்து இந்து எப்பு இம்மு, ஈ இரு எள்ளு இவ்வு எள்ளு, எள்ளு இற்று இன்னு. பத்தும் எட்டும் 18, மெய்யெழுத்தும் 18, மெய்யெழுத்தை சொல்லுவோம், தமிழை கற்று வெல்லுவோம். புள்ளி வச்சி கோலம் இட்டால் வாசலுக்கு அழகு, புள்ளி வச்ச எழுத்துகளோ வார்த்தைக்கு அழகு. சொல்லி சொல்லி படிப்பதுதான் படிப்புக்கு அழகு, சொல்லாமலே படிப்பதுதான் பிள்ளைக்கு அழகு. இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு, இன்ன எத்து இந்த எப்பு இம்மு, ஈ இரு இல்லை இவ்வு எள்ளு, எள்ளு இற்று இன்னு. பத்தும் எட்டும் 18, மெய்யெழுத்தும் 18, மெய்யெழுத்தை சொல்லுவோம், தமிழை கற்று வெல்லுவோம்.